ஹலோ ஹலோ, நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
சிரிக்க வைக்க நாட்டை சிரிக்க வைக்க சிறுசிறுத்த MKR வந்தேனுங்க.
ஏ சிரிக்க வைக்க நாட்டை சிந்திக்க வைக்க சீர்திருத்த MKR வந்தாருங்க.
ஆட்டமாடி ஒரு பாட்டும் பாடி,
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஆட்டமாடி பாட்டும் பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
ஊரு விட்டு ஊரு வந்து
ரப்பப்பா
காதல் கீதல் பண்ணாதீங்க.
ரப்பப்பா.
பேரு கெட்டு போனாதுன்னா கப்ளிங் ஓசு என்ன ஆகுங்க?
ஆமா ஏ விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, எத்தனை பேரு வீடு நம்மள நம்பி.
ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி போத ஒரு
அடி
ஆட்டமாடி ஒரு பாட்டும் பாடி அழகான கோமாளி வந்தேனே. கப்ளிங் ஓஸ் அதே தமிழ்நாட்டில் பசியை போய்கிட்டு இருக்கவன் யார் அவன்? அரடா. பள்ளிக்கூடத்தில் எவனும் படிக்கிறது கிடையாது. கப்ளிங் ஓஸ்ன்னு டீச்சர்கிட்ட சொல்லு, புழு புழுன்னு இருக்கும். நிற்கிற உறவுகள் தயவு செய்து உட்கார முடியுமா? What bro, உட்கார முடியாதா? கிருத்திரம் முடிச்ச வேடாவன். உனக்கெல்லாம் பொண்ணு கிடைக்காது, கடைசி வரைக்கும் சீமாக்கரோ மண்டி தான்டா. மைசெட் சூப்பர்ண்ணே, அருமை அருமை. சொந்த சட்டானே, வாடகைக்கு எடுக்கக்கூடாது. ஒரு மணிக்கு வந்து கொலையாக கழட்டுன்னுவேன், அப்புறம் உன் பேண்ட்டு கொலையத்தான் கழட்டணும். உண்மையிலே எதாக இருந்தாலும் சொந்த தொழிலே செய்து பழகி கொள்ளுங்கள். யார்கிட்டையும் கை கட்டி வேலை ஆகக்கூடாது. நீ தான் முதலாளி, நீ தான் உனக்கு ராசா. எக்கோ வைங்க கொஞ்சம். கூப்பிட்டா சாமி வருமா? கருப்பி வருவானா? கட்டாயம் வருவேன். ஹலோ ஹலோ, என்ன அருமையாக ஆப்ரேட் பண்ணுது. ஒரு சிலர் ஆப்ரேட் பண்ண தெரியாத ஆளுங்க இந்த மூத்தத்தை குடிக்கலாம். சூப்பர். அதுக்காக பேஞ்சு கொண்டு வரக்கூடாது, லைட்டாக சீனியை போட்டு கொண்டு வா. அவங்க இதே நாடகத்தை கெடுக்கிறவங்க. அங்கிருந்து சவுண்டு விடுறான்னா பூரா நீர் கசிவு தான். Okay bro. Hello. அன்னை தந்தை தான் வணங்கி பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய் தகப்பனை நான் வணங்கி அருள்வாக்கு சொல்லி வச்சா ஓம் சக்தி பராசக்தி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பரஸ்வதம் பாடிருவோம்.
டேய்
சிகப்பு சேலையில காட்சி தருவா மேல்மருவத்தார் எத்தனை குடும்பத்தை வாழ வைப்பா. அருவா புடியருவா அடாருவா புடியருவா என் கருப்பனுக்கு நிக்காதுடா நீ புடிச்ச விசருவா.
டேய் ம்
கருப்பே இந்த கூட்டத்தில கருப்பே இருக்கையா இல்ல அதி பாட்டேன் கூட இடுகாடு போயிட்டியாடா கருப்பா.
டேய் ம்
கருப்பே ஆடி வந்தா கட்ட வண்டி நொறுங்குமுடா.
ஓடோடி வாடா. ம்
கருப்பனை எதுக்குற எதிரிக்கு ஒட்டி வந்த வளர்த்து மாடு சாயுமுடா.
டேய்
என்ன நினைக்குது இந்த தி பாறைப்பட்டியில உள்ள இந்த சாமி ஊரா என்ன நினைக்குது?
ம் டேய் ம்
மக்களை காக்குறியா இல்ல மனுஷனுக்கு மனுஷன் மனமாறுற மாதிரி சாமியும் பிறண்டு கிடக்கா. அன்னை தந்தை தான் வணங்கியே கர்ப்ப
அன்னை தந்தை நான் வணங்கி
அன்னை தந்தை தான் வணங்கி கர்ப்ப சாட்ட மலங்கிருச்சா
டேய் ம்
ஆடுனா அருவா பதம் மாறிருச்சா கருப்பு எந்திராடே கிழட்டு போல.
அன்னை தந்தை நான் வணங்கி
அழகு மலை வணக்காடா நீ ரோசாக்கார தங்கமுடா.
ம்
கருப்பே எதுக்கு பயப்படுற? உன்னைய பார்த்தா மக்கதாண்டா பயப்படணும். இந்த கூட்டத்தில என் கருப்பனுக்கு எந்த குதிரைடா இன்னைக்கு நீ வர போற சொந்த குதிரை?
ம்
தங்கச்சி வந்துட்டாடா
ஏய் ம்
அண்ணனை காணா முன்னு உன் தங்கச்சி மடிப்பிச்ச ஏந்துவாடா.
அன்னை தந்தை நான் வணங்கி நீதான் ஓடி வர வேணுமடா, நீ ஓடி வர வேணுமடா வேணுமடா.
ஓல கொட்டானா உங்க அண்ணன் கருப்பேன் கொடுத்த ஓலவாயி எங்கத்தா.
டேய் ம்
மல்லியப்பூ மனமாறுதா உன் தங்கச்சிக்கு ஆட காலு வலிக்குதாடா கருப்புடா.
ஓடி வர வேணுமடா, ஆடி வர வேணுமடா, நீ ஆடி வர வேணுமடா வேணுமடா.
ஓடோடி வாடா கருப்பு,
காலை தூக்கி வச்சானா கருப்பு செம்மண்ணு பறக்குமடா கருப்பு.
ஓடோடி வாடா கருப்பு. ம்
காலை தூக்கி ஆடுனானா கருப்பு நாட்டுல செம்மண்ணு பறக்குமடா. சேர்த்து வச்ச வினையெல்லாம் திருமுடா என் கருப்பேன் ரோஜாக்காரே.
கும்பிட்டு அழைக்கிறோமே, ஆடி வர வேணுமடா, நீ ஓடி வர வேணுமடா வேணுமடா.
அஞ்சு சட பரசி வர தித்தக்கர ராக்கே தித்தக்கர ராக்காயி உனக்கு காளியத்தான் மாரியத்தான்னு மந்தையம்மான்னு பேரு வச்ச எங்க முப்பாட்டேன்.
அஞ்சு ஜட நான் வணங்கி ஓடி வர வேணுமாமா, நீ ஓடி வர வேணுமாமா வேணுமாமா. ஓடோடி வாடா. ம்
எந்த சாமி பின்தொடர்ந்தால இடவழியில மாறுமுடா. என் பாண்டி முனி பின்தொடர்ந்த மதுரை மேல மடக்கம்மா யாகம்மா கம்மா என் மேல மட ஏகம்மாயில என் நித்த ஒரு நீச்சல் போட்டி என் பாண்டி முனி டலை
மேலமட ஏகம்மாயிலே இந்த ஒரு டீச்சரும் மேலமட கம்மாயா நீதான் கம்மாய் விட்டு வரணுமாடா, நீ இந்த நேரம் வரணுமாடா, நீ வரணுமாடா.
சுருட்டு வாடா அடிக்குதடா இந்த திண்டுக்கல் வட்டாரத்துல என் பாண்டி முனியே.
துண்ணூறு வடை அடிக்குதடா, இப்ப துண்ணூறு வடை அடிக்குதடா, நீ துண்ணூறு வடை அடிக்குதடா அடிக்குதடா பாண்டி.
பாட்டுல சாராயா
ம் ஏய்
எங்க பாண்டி முனிக்கு பத்தாதுடா. குடங்குடமா கொடுத்தாலே என் கோபக்கார பாண்டி முனிக்கு பத்தாதுடா. என் மேல வட அம்மாயடா எங்க அம்மாயடா தூண்டி ஓட்டு நீ முடிச்ச மீன் குழம்பு எங்கடா பாண்டி முனே ஏ பாண்டி முனே.
மேலமட கம்மாயடா ஏ கம்மாயடா பாண்டி முனி பாண்டி முனி மேலமட கம்மாய் விட்டு நீதான் ஆடி வர வேணுமாடா பாண்டி, ஓடி வர வேணுமாடா, நீ வேணுமாடா, ஓடோடி வாடா. ம்
ஒத்த காலி சப்பானியே அதிகளவே ஆடு மேய்ச்ச கிழட்டு பையன் நொண்டி பையனை காணாமடா.
டேய் ஒத்த காலே ஜப்பானியே ஒண்ணு கும்பிட்டு அழைக்கிறோமே, அட கும்பிட்டு தான் அழைக்கிறோமே, நீயும் ஆடி வாடா.
ஒத்த காலு ஜப்பானியா ஒரு காலு நொண்டியடா ஒரு காலு உனக்கு நொண்டியப்பு
ஒத்த காலு ஜப்பானியே ஒத்த காலு நொண்டியடா, உனக்கு ஒரு காலு நொண்டியடா நொண்டியடா.
படுத்தட கழுக்கடியா
ம்
படுத்தட கழுக்கடியா அடு எங்கே போயிருச்சுடா.
அடுத்தாலு கல்லு சரியா ஆளு எங்க ஓடிருச்சுடா.
டாய் நீ மேச்ச ஆடு எங்க போயிருச்சு நொண்டி சாமியே.
நீ மேச்ச ஆடு எங்க போயிருச்சு என் நொண்டி சாமி.
கள்ளிச்சரி கம்மாயா கிழட்டு போல
டாய் கள்ளிச்சேரி கம்மாயா பாண்டி
கள்ளிச்சரி கம்மாயா உடமரந்தான் படுக்க ஒய்யாரமா உடமரத்துக்காரே ஏன் கள்ளிச்சரி காளி முனி ஐயா
ஓடோடி வாடா.
தங்கச்சி காளி அத்தா அண்ணே நல்ல முனியாண்டியா தங்கச்சி காளி அத்தா அண்ணே நல்ல முனியாண்டியா அவன் புடிச்சாலும் பேய்களை ஆட்டி வைப்பேன் கள்ளிச்சரி முனியாண்டியா.
கள்ளிச்சேரி காளியடா அடி வர வேணுமடா நீ ஓடி வர வேணுமடா நீ ஓடி வாடா.
உருக ரெண்டுருச்சு ஆமராஜா
ஆமாய் ஒரு திரண்டிருச்சு
உருக ரெண்டுருச்சு ஒத்துமையாயிருச்சு உள்ள ஒத்துமையாயிருச்சு
ஊரு திரண்டிருச்சு ஒற்றுமையும் ஆயிருச்சு உள்ள ஒற்றுமையும் ஆயிருச்சு ஆயிருச்சு.
நாடு ரெண்டுருச்சா என் மாமா
நாடு திரண்டிருச்சு ஏ மாமா.
நம்ம நாடகத்தை பார்க்க தனையல மாமா சாமி ஊரா ஆடுது சாமி ஊரா ஆடுது.
போடு
எந்த சாமி என்ன சாமின்னு எனக்கு தெரியல, இந்த கூட்டத்துல ஆடுறது எனக்கு புரியல.
புரியல
ஓடு தானே தந்தானே தந்தே நன்னே நன்னானே
தானே தந்தானே தந்தே நன்னே தந்தானே
தானே தந்தானே நன்னே நன்னே நன்னானே தானே தந்தானே நன்னே நன்னே நன்னானே தானே நன்னானே நன்னே நன்னே தன்னானே.
தானே தந்தானே நன்னே நன்னே நன்னானே தானே நன்னானே நன்னே நன்னே நானே.
கருப்பு கூட வாடா MKR பயலுகடா சாமிக்கு இடியப்பம்டா. இந்த ஆடின பெண் தெய்வம் பூரா அப்படியே மலையேறி அங்கே போய் உட்காந்துக்கிட்டா இடம் கிடைக்காது. சாமி இருக்கு, சாமி இருக்கு. சாமி இல்லை என்றால் நான் இல்லை, இந்த உலகத்தில் உள்ள தமிழனும் கிடையாது. சாமியை நம்புறாள்லாம் கைதுக்கலாம், கைதட்டலாம்.
அவர் யார் யா? ஜவராஜாவா? நம்மால கேப்பையா மலையேறிக்கங்கத்தா. இப்போ சாம்பிள் தான், மெயின் பிக்சர் கொஞ்ச நேரம் சேர்ந்துடும். இந்த சின்ன பசங்கள்லாம் சத்தம் போடாமல் இருந்தீங்கன்னா நாடகம் நல்லா இருக்கும். ஒரு ஒரு அறதேன். அமைதியாக உட்காருங்கடா. பூரா எங்கள் எங்கள் அண்ணன் தம்பி பூரா அப்படி உட்காந்துருக்கா. இடியாப்பம். பேரன்பு கொண்ட அன்புக்கும் பாசத்துக்கும் வீரத்துக்கும் என்னாலும் குறைந்தவன் அல்ல என் வீர தமிழர்களே, விசுவாசமுடைய கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுடைய அண்ணன் தம்பிகளே, பசித்தோருக்கு உணவு கொடுத்து தானும் பசிய போக்கக்கூடிய என் உயிர் தமிழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் கள்ளிச்சேரி எம்கேஆரின் பணிவான இரவு வணக்கம். என்ன புருஷன் ஆயிரத்தெட்டு நோத்தங்கமான வஞ்சாலும் குழந்தைகளுக்காக புருஷங்களுக்காக குடும்பத்தை பார்த்து கொண்டு நமக்காக விதவிதமா சோத்தை வடிச்சு போட்டு எதையுமே அனுபவிக்காமல் வீட்டில் படுத்து கொடுக்கக்கூடிய தாய்மார்களே. உடனே அந்த அக்கா மட்டும் கைதட்டிய உன் புருஷன் ஒண்ணுமே செய்யலையா? அவர் வீட்டுக்கார் நோட் பண்ணுங்க ப்ரோ. கை தட்டிட்டு அப்படியே பம்முறிய இப்படி தட்டிட்டு. தாய்மார்கள் இல்லை என்றால் நம்மெல்லாம் கிடையாது. நம்ம ஆயிரத்தெட்டு பண்றோம், ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு போட்டு அடிக்கிறோம். தவுளு மணிக்கு இல்லை ப்ரோ. கல்யாணம் அவனை வீட்டுக்கு போக சொல்றான், நீ கூட கரைய மாதிரி. தண்ணியை போட்டு பெண்களை தூக்கி போட்டு அடிப்பவன் ஆண் அல்ல, அடிச்சு விட்டு தண்ணியை போடுறவன் தான் ஆண். உடம்பு வலிக்கும்ல. நாடகம் என்ன நாடகம்? மகமாய் MKR புடுங்கினார். இப்படி சொல்லி சொல்லி தானடா என்ன இந்த நிலைமையில ஆக்கிட்டி. இடியப்பம் கிலோ நூறு, பாயாசம் இருநூறு ரூபா. நாடகமா இல்லை ஏழை விடுக்கிறது தெரியா? அமைதியா இருங்க ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ, காலில் விழுகிறேன் ப்ரோ, அமைதியா இருங்க. பேமெண்ட் தர மாட்டார் அவரு. இந்த மீசக்கார எங்க அண்ணன் கப்ளிங் ஓஸ். இந்த கப்ளிங் ஓஸை வெளிநாடு வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. பிளேட்டில் கூட பேசியிருக்காங்க கப்ளிங் ஓஸ். அந்த அங்கே உள்ள சிங்கப்பூர்காரன் பேசியிருக்கேன், தமிழ்நாட்டிலே ஓஸ் கப்ளிங் சொல்லுதோ. அது என்ன நம்மால் செஞ்சு காமிச்சிருக்கேன், கைச்சாடையே செஞ்சு காமிச்சிருக்கேன். என் தம்பிகள், எங்க அண்ணே, எங்க அக்கா தங்கச்சி அத்தனை பேருமே நூறாண்டு காலம் இரண்டே இரண்டு மட்டும் இல்லாமல் நீங்க வாழணும். ஒன்று, உடம்புல நோய் இருக்கக்கூடாது. ரெண்டாவது, கடை இருக்கக்கூடாது. இது ரெண்டு இல்லைன்னா நீ தான் புனிதமான மனிதனாவாய். இந்த கைதட்டினால கூட உள்ளவா, கடை இல்லை எது இல்லைன்னு வா. சலீட்.
காஞ்சி போன மலை இங்க வந்திருக்குங்க, இந்த மலை கோயில கிடந்ததுங்க. மாலை மாலை ஆத்தா ஓம் சக்தியிலிருந்து தான் எடுத்து வந்தேன். எனக்கு தெரியாதா? பேசுங்க.
இங்கே வருகை புரிந்திருக்கும் ஆன்மீக நண்பர்கள் நண்பர்களுக்கும் நாடக ரசிக கலா நண்பருக்கும் நெஞ்ச நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் திம்மநல்லூர் கிராமம் தி பாறைப்பட்டி மிகவும் பின்தங்கிய கிராமம். யாரும் ஒரு எதிர்பார்க்க முடியாத கிராமத்தில் யாரும் எதிர்பார்க்க முடியாத கிராமத்தில் இவ்வளோ சின்னஞ்சிறிய வயதில் இந்த ஒரு ஆன்மீகத்தை வந்து நம்ம முன்னெடுத்து செய்யணும்னு சொல்லி சீரும் சிறப்பாக இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி புதிய வழிபாட்டு மன்றத்தை உருவாக்கிய ஐயா வேலுப்பிள்ளை ரத்தினமாலா குடும்பத்திற்கு நான் சார்ந்த பிஜேபியின் சார்பாகவும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் சார்பாகவும் நெஞ்சம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த பொன்னாடையை போர்த்தி அவர்களை கௌரவிக்கின்றோம். இந்த மன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள் சந்திரசேகரன் என்ற அண்ணன் சேகர் அவர்களுக்கும் அவருடைய தம்பி அண்ணன் ராஜா அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். அண்ணா, என்றென்றும் ஆன்மீக பணியில் உங்களுடன் உறுதி உறுதுணையாக நாங்கள் இருப்போம் என்பதை இந்த மேடையின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணா, இந்த திம்மநல்லூர் கிராமம் டி பாறைப்பட்டிக்கு முதல் முறையாக வருகை புரிந்த நகைச்சுவை மன்னன் அண்ணன் எம் கே என்ற எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு எங்கள் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஐயா வேலுப்பிள்ளை அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றது.
அண்ணா, மிக்க மகிழ்ச்சி, நெஞ்சம் நிறைவா இருக்கிறது. இந்த சிறப்பான ஒரு ஏற்பாடு நீங்க செஞ்சதுக்கு என்றென்றும் உங்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம் என்பதை இந்த கூட்டத்தின் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். ரொம்ப நன்றி அண்ணா.
பொன்னாடியை போத்தி கௌரவப்படுத்திய அன்பு உறவுக்கெல்லாம் நன்றி அண்ணே, நன்றி. யாருமே நூறுரூவா கூட தள்ளியப்பு. ஏன்னா ஒரு கடமாட்டு போய் உள்ள கிடக்காங்க. இந்த இவன்லாம் ஐம்பது ரூபாய்க்கா நிற்கிறேன் அப்படியே. அது நூறுரூவா தானே, ஐநூறுரூவா கிடைக்காதா? நீ என்கிட்ட போப்பு, உன்னைய பார்த்தாலே எனக்கு பசியே வராது. பாஸ்கர் திபாபா என்ன எழுதியிருக்காப்புல? இல்லை பேரே அதானா, தீபாபான்னு இருக்கு. ஆட்டோ எம்கேஆருக்காக நூற்றி ஒன்று. பாஸ்கர் தீபா என்னத்த நன்றி. ஏதோ நூறுரூவா வந்தா சரி. நிற்கிறீங்களா என்னப்பு? கொஞ்சம் அங்கிட்ட இறங்கிக்கோங்க, ஏன்னா பேக்கு பல்ட்டிலாம் அடிப்பேன். என் தம்பிகளெல்லாம் படிக்க வேண்டும். படிக்கிறதுக்கு சொன்னேன் பாரு, படிப்போம்னே அப்படின்னா, படிப்போம்ல அப்படின்னா எங்கே படிக்க? பெற்றதாய் தகப்பனுக்கு ஒன்று சொல்லுகிறேன், தாய்மார்கள்லாம் பாடத்தை கவனிங்க மேடம். உங்க பிள்ளை ஒரு பத்தாவது படிக்கும் போது ஆணா இருந்தாலும் பெண் பிள்ளையா இருந்தாலும் நீங்க கண்காணிக்க வேண்டும். எங்கே கண்காணிக்கிற? சீரியல் பார்க்குறதே சரியா இருக்கு, குக்கரில் விசில் வர்றது அது வாட்டுக்கு அடிச்சுட்டு கிடக்கு, நீ கிட்ட ரிமோட்டை வச்சு அமைக்கிட்டு கிடக்கு. அம்மி குழவியிலே அரைத்து குழம்பு வச்சா எங்க அப்பத்தா, அம்மியை போட்டு எங்க அப்பத்தா.